மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாடு மதுரையில் நடக்க இருக்கு. அதற்கான மாதிரி செந்தொண்டர் அணிவகுப்பு மார்ச் 23ஆம் தேதி நடந்தது. அங்கதான் நாங்கள் தீபக்கை சந்திச்சோம். தீபக் எல்லாரும் போலவும் கேட்கவும் பேசவும் முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. தீபக் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக DYFI நடத்தக்கூடிய சிலம்பம் பயிற்சி வகுப்புல கலந்துக்கிறார். அதன் மூலமா அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத அவங்க அம்மாவே சொல்றாங்க. வாங்க கேட்கலாம். சிலம்பம் கிளாஸ்லாம் யாரு எடுக்கிறாங்க அவருக்கு?
DYFI எடுப்பாங்க. வந்து அம்மா எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த சிலம்பம் கிளாஸ் போன பிறகு வந்து ஸ்பெஷலாக சொல்லிக் கொடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இவங்கனால தான் என் பையன் வந்து நல்லா நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறேன், நல்லா பேசுகிறேன். முதல் பேசவே மாட்டேன். எல்லா பிள்ளையோட சேர்ந்து போகிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப அளவுக்கு மீறி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தீபக் மாதிரி தமிழகம் முழுக்க பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு சமூக வாழ்வியல் பின்னணியிலிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதி மதுரையில் நடக்க போற செந்தொண்டர் பேரணியில கலந்துக்க இருக்காங்க. இந்த செந்தொண்டர் பேரணிக்கு ஒரு வரலாறு இருக்கு. அணிவகுப்பிற்கான வடிவமைப்பு மற்றும் ஒழுங்குமுறை இருக்கு. அகில இந்திய மாநாடை முன்னிட்டு மக்கள் முன்னால இப்படி ஒரு பிரம்மாண்ட பேரணி நடத்த மிக முக்கிய காரணமும் இருக்கு. அதையெல்லாம் அடுத்த வீடியோல தெளிவா பார்க்கலாம்.